ஹலோ நண்பா, இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அமெரிக்காவில் வந்து ஒரு பழமையான ஒரு யூனிவர்சிட்டி வந்து இருக்குது. அந்த ஒரு யூனிவர்சிட்டி வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷமா வந்து அந்த இடத்துல வந்து இருந்துட்டு இருக்குது. உலகத்துல வந்து எவ்வளவோ அதிகமான மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அந்த ஒரு காலேஜில் வந்து சீட்டு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிற ஒரு பழங்காலத்து யூனிவர்சிட்டி வந்து இருக்குது. அந்த ஒரு யூனிவர்சிட்டியில எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த ஒரு பையன் வந்து கிளாஸ்ல வந்து எப்பவுமே வந்து டாப்பரா தான் வந்துகிட்டு இருப்பான். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து வீட்டுல வந்து ஒரு சில பிரச்சனை பண்ணிட்டு ஹாஸ்டல்ல வந்து தங்க ஆரம்பிச்சிட்டான். அப்படி ஹாஸ்டல்ல தங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து அவனோட டெய்லி அந்த டெய்லி நடக்கிற ஆக்டிவிட்டீஸ்ல வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்துச்சு. சீக்கிரம் காலையில எந்திரிச்சு சீக்கிரம் காலேஜ் கிளம்பி காலேஜுக்கு போயிட்டு லேட்டா தான் காலேஜ் விட்டு வந்து ஹாஸ்டலுக்கு வந்து போற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை வந்து உண்டாக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு கஷ்டம்லாம் அவனுக்கு இருந்தாலும் ஒரு சைடு வந்து காலேஜ்ல வந்து செமஸ்டர் எக்ஸாம் வந்து நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் போர்டுல வந்து நோட்டீஸ் வந்து ஒட்டி இருக்காங்க. அந்த ஒரு நோட்டீஸை பார்த்ததுக்கு அடுத்து எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டம் வந்து வர ஆரம்பிக்குது. ஹாஸ்டல்ல தங்கியிருக்க ஆட்களுக்கு ஸ்பெஷல் ஸ்டடி வந்து நாங்க காலேஜ்ல வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நோட்டீஸ்ல வந்து போட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து ஆறு மணிக்கு தான் ஹாஸ்டலுக்கு போவான். எக்ஸ்ட்ரா ஸ்டடி வச்சிருக்கனால டெய்லி வந்து எட்டு மணிக்கு தான் வந்து வீட்டுக்கு போற மாதிரி இருக்கும்னு சொல்லி நோட்டீஸ் போர்டில் அந்த ஒரு நியூஸை பார்த்ததுக்கு அடுத்து ரொம்ப வந்து உடஞ்சு போயிட்டான். ஸோ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து நார்மலா வந்து காலேஜ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஸ்பெஷல் ஸ்டடி வந்து வைக்கிறாங்க. ஸ்டடிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து காலேஜ் பக்கத்துல வந்து ஒரு பார்க் வந்து இருக்குது. அந்த ஒரு பார்க்கை தாண்டி தான் வந்து அவன் வந்து ஹாஸ்டலுக்கு வந்து போகணும். ஸோ அப்படி அந்த பார்க்கை கிராஸ் பண்ணி போகும்போது அந்த பார்க்கை எப்பமெல்லாம் இவன் கிராஸ் பண்றானோ அப்பமெல்லாம் வந்து பயங்கரமான காத்து வந்து அடிக்க ஆரம்பிக்குது. அதை பார்த்ததுக்கு அடுத்து எட்வர்டுக்கு வந்து ஓவரா வந்து சந்தேகம் வர ஆரம்பிக்குது. என்னடா இது, நான் எப்போ அந்த பார்க்கை கிராஸ் பண்ணாலும் ஓவரா வந்து காத்து அடிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு நாள் வந்து நம்ம வந்து சீக்கிரம் ஸ்டடிஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்து, அதாவது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்டடிஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்து இந்த பார்க்குக்குள்ள அப்படி என்னதான் இருக்குது, ரொம்ப சூப்பரா அந்த பார்க்கை கிராஸ் பண்ற வர காத்து அடிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறான். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, அதே மாதிரி ஸ்டடிஸ் வந்து சீக்கிரம் முடிச்சுட்டு அந்த பார்க் வழியா வந்து போறான். பார்க்குக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்கும்போது தூரத்துல வந்து ஒரு அழகா வந்து ஒரு பொண்ணு வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறா. பொண்ணை பார்த்துக்கிட்டு அந்த பொண்ணோட அழகுல வந்து மயங்கி அப்படியே வந்து நின்னுட்டு இருக்கிறான். எதுக்கு அப்படின்னா, அந்த பார்க்ல வந்து சும்மாவே காத்து வந்து பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு காத்துல வந்து அந்த பொண்ணோட முடியெல்லாம் வந்து பறக்கிறத பார்த்துக்கு அடுத்து இந்த ஒரு பொண்ணு வந்து இவ்வளவு அழகா இருக்காளேன்னு சொல்லி அவளோட அழகை வந்து ரசிச்சுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்ததுக்கு அடுத்து வந்து அவன் திரும்பி வந்து ஹாஸ்டல் வந்து போயிட்டான். ரிப்பீட்டடா ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது, நாலு நாள் ஆகுது, அஞ்சு நாள் ஆகுது, ஆறு நாள் ஆகுது. அவன் திருப்பி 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 அதே ரூட் வழியா போகும்போது பயங்கரமா காத்தடிக்குது. அதே பார்க்ல அதே ட்ரெஸ் போட்டு அதே பொண்ணு வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறா. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து ஹாஸ்டல்ல இருந்து காலேஜ் கிளம்பி போறான். காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் அவனோட மைண்ட் வந்து அவன் கிட்ட இல்லவே இல்லை. அந்த பொண்ணை பத்தி தான் வந்து சிந்தனை வந்து இருந்துகிட்டே இருக்குது. என்னடா இது, அந்த பார்க்ல வந்து ஒரு பொண்ணு வந்து இருக்கிறா, ரொம்ப நாள் வந்து ஒரே ட்ரெஸ்ல ஒரே இடத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறா. அந்த பொண்ணோட வீடு எங்க இருக்கு சொல்லி என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம வந்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி எட்வர்ட் மனசுல வந்து ஆயிரத்தி எட்டு கேள்வி வந்து ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு நைட்டு நம்ம கண்டிப்பா வந்து அந்த பொண்ணை மீட் பண்றோம், பாக்குறோம், பேசுறோம், யாருமா நீ, எதுக்கு பார்க்ல நைட் நேரம் தனியா இருட்டுல உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து மனசுக்குள்ள வந்து ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு அந்த பொண்ணை பாக்குறதுக்காக ஸ்டடிஸ் எல்லாம் முடிச்சுட்டு பார்க்குள்ள வந்து போறான். அதே இடத்துல அதே ட்ரெஸ் போட்டு அந்த பொண்ணு அதே மாதிரி தான் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறா. உடனே அந்த பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து, ஏமா நீ யாரு, எதுக்கு இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்க, உங்க அம்மா அப்பா எங்க இருக்கிறாங்க, உன்னோட வீடு எங்க இருக்கு, நான் வேணா உங்க வீட்டுல போய் உன்னை போய் விடவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிற போது அந்த பொண்ணு வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணவே இல்லை. உடனே சரி அந்த பொண்ணு நம்ம கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எட்வர்ட் அப்படிங்கிற பையன் அந்த ஒரு இடத்த விட்டு கிளம்பி வந்து ஹாஸ்டலுக்கு வந்து போயிட்டான். ஹாஸ்டல் போனதுக்கு அப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, நான் வந்து காலேஜ்ல ஸ்டடிஸ் முடிச்சுட்டு நான் ஹாஸ்டலுக்கு வர வழியில ஒரு பார்க் இருக்குல்ல, அந்த ஒரு பார்க்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமா வந்து ஒரு பொண்ணை வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரே இடத்துல ஒரே ட்ரெஸ் போட்டு ஒரே மாதிரி வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப வந்து கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா, அது பார்த்தது நீ உண்மைக்கு பொண்ணை தான் பாத்தியா இல்ல வேற எதையும் பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உண்மைக்கு நான் வந்து பொண்ணை தாண்டா பார்த்தேன் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான். உடனே அந்த பசங்க மனசுல வந்து நிறைய வந்து சந்தேகம் வர ஆரம்பிக்குது. எதுக்கு அப்படின்னா, நைட் நேரம் பார்க்ல வந்து ஒரு பொண்ணு வந்து தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கா, டெய்லி ஒரே ட்ரெஸ் போட்டு ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கான்னா எங்களுக்கு ஒரு கொஞ்சம் சந்தேகமா வந்து இருக்குது, நீ கொஞ்சம் பார்த்து பத்திரமா சேஃபா இருந்துக்கோ, அது வந்து பொண்ணா இருக்கலாம் இல்லைன்னா பேயா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்க பசங்க வந்து பீதியை வந்து கிளப்பி விட்டுட்டாங்க. என்னதான் ஒரு சைடு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பீதியை கிளப்பி விட்டாலும் அந்த பையன் வந்து மறுநாள் அந்த பொண்ணுகிட்ட போய் நான் போய் பேச தான் போறேன், அந்த பொண்ணு யாருன்னு சொல்லி கண்டிப்பா நான் அன்னைக்கு போய் நான் விசாரிக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில விடியுது, காலேஜுக்கு போறான். காலேஜ் முடிச்சுட்டு நான் வந்து ஹாஸ்டலுக்கு போற வழியில பார்க்குக்குள்ள போறான். அதே பொண்ணு அதே ட்ரெஸ் போட்டு அதே இடத்துல திருப்பி வந்து உட்கார்ந்துருக்கு. இவனுக்கு வந்து அகைன் வந்து பயம் வர ஆரம்பிக்குது. எதுக்கு அப்படின்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன விஷயம்லாம் வந்து அவனுக்கு வந்து நினைவு வர ஆரம்பிக்குது. உடனே அந்த பொண்ணை வந்து கூப்பிடுறான். அந்த பொண்ணு வந்து திரும்பி பார்க்கவே இல்லை. உடனே அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த பொண்ணோட ஷோல்டர்ல கையை வச்சு, ஏமா நீ யாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி திருப்பி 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 கேட்கும் போது அந்த பொண்ணு வந்து நார்மலா வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறா. பதில் சொல்ல ஆரம்பிச்சு கிடத்தான் இது வந்து பேய் கிடையாது, இது ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி அவன் வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கல, அது ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள அவனுக்கே வந்து ஒரு நம்பிக்கை வந்து வர ஆரம்பிக்குது. அப்படி நம்பிக்கை வந்ததுக்கு அடுத்து ஒரு அஞ்சு நாள் ஆகுது, பத்து நாள் ஆகுது, திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கிறான். அகைன் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க, டே என்னடா பார்க்ல உன்னோட புது ஃப்ரெண்ட் வந்து ஒரே இடத்துல ஒரே ட்ரெஸ் போட்டு உட்கார்ந்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னீங்க, அந்த ஒரு ஃப்ரெண்டை நீ இப்பவும் பாக்குறியா, இப்பவும் பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ வர கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாள் கிட்ட ஆயிருச்சு, இப்போ வர அந்த பொண்ணு அதே இடத்துல அதே டயத்துல அதே ட்ரெஸ் போட்டு தான் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த பொண்ணு வந்து பேயா இருக்கும்டா, சோ அதனால வந்து அந்த பொண்ணு கிட்ட ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ உடனே எட்வர்ட் என்ன சொல்றான் அப்படின்னா, டே அவெல்லாம் பேயெல்லாம் கிடையாது, நான் அவள்கிட்ட வந்து நார்மலா பேசிட்டு இருக்கேன், அவளும் என்கிட்ட நார்மலா தான்டா பேசிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், சோ எட்வர்டோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த பொண்ணு அடையாளம் காமிக்க முடியுமா இல்ல அந்த பொண்ணோட போட்டோ வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்கும்போது எட்வர்ட் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த பொண்ணோட போட்டோலாம் இல்ல, ஆனா நான் சொல்ல சொல்ல நம்ம குரூப்ல யார் நல்லா வரைவாங்களோ அவங்க படம் வரைஞ்சாங்க அப்படின்னா அந்த பொண்ணோட ஃபேஸ் வந்து அதுல வந்து தெரிஞ்சிடும், நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்ல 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 அவன் ஃப்ரெண்ட் ஒரு பையன் வந்து வரைஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அட்லாஸ்ட் ஒரு அழகான ஒரு பொண்ணோட மூஞ்சி வந்து வருது. அந்த ஒரு டைம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில வந்து ஒரே ஒரு குழப்பத்தை தான் உண்டாக்குச்சு. இந்த ஒரு பொண்ணை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி தான் வந்து எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில போய் அந்த பொண்ணோட போட்டோ வச்சு காலேஜ் ஃபுல்லா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் வந்து ஒரு அதிர்ச்சியான உண்மை வந்து வெளியே வராது. என்ன அப்படின்னா, அந்த காலேஜ்ல வந்து ஒரு மேம் வந்து ஒர்க் பண்றாங்க. அந்த மேமோட பொண்ணு தான் வந்து அந்த ஒரு பொண்ணு. அந்த ஒரு பொண்ணு இறந்து கிட்டத்தட்ட வந்து மூணு வருஷம் ஆயிருச்சு. அந்த பார்க்ல வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல அந்த பொண்ணு அந்த இடத்துல ஸ்பாட்ல இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து எட்வர்ட் காதுக்கு வர ஆரம்பிச்சோடனே எட்வர்ட் வந்து ஓவரா பயப்பட ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணு வந்து பேயெல்லாம் கிடையாது, உண்மைக்கும் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றாங்க, அந்த பொண்ணோட கட்டவிரல் அந்த பொண்ணோட கையில இருந்துச்சு அப்படின்னா நீ சொல்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து உன்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி நாங்க ஒத்துக்கிறோம். அந்த கட்டவிரல் இல்ல அப்படின்னா அந்த ஒரு பொண்ணு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேய் தான், அந்த மேமோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அவன் மனசுல வந்து ஏகப்பட்ட குழப்பம் வந்து வர ஆரம்பிக்குது. மறுநாள் காலையில விடியுது, காலேஜுக்கு போறான். காலேஜ் முடிஞ்சதுக்கு ஸ்டடி முடிக்கிறான். ஸ்டடி முடிச்சுட்டு ஹாஸ்டல் போற வழியில அகைன் அந்த ஒரு பொண்ணை பார்க்கறான். அகைன் சேம் ட்ரெஸ் சேம் இடத்துல தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். எட்வர்ட் வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, உன்னோட கையை கொடு, நான் உனக்கு வந்து ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்னோட கையெல்லாம் உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேற யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கிறேன். ஸோ உன்னோட கையை கொடு, நான் வந்து உனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அவளோட கையை வந்து அவ வந்து பல யோசனைக்கு பிறகு வந்து கையை கொடுக்க ஆரம்பிக்கிறா. கையில வந்து கட்டவிரல் வந்து இல்லவே இல்லை. இதை பார்த்துக்கிறது எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து பயங்கரமா வந்து பயம் வர ஆரம்பிக்குது. உடனே வந்து அந்த ஒரு இடத்த விட்டு காலி பண்ணி வந்து ஓட ஆரம்பிக்கிறான். ஓட ஆரம்பிச்ச உடனே அந்த பொண்ணு வந்து கேட்கறா, எதுக்கு நீ இப்போ பயந்தடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அர்ஜென்ட்டா வந்து வர சொன்னாங்க, ஸோ அதனால நான் வந்து ரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த பொண்ணு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கறேன், நீ என்கிட்ட பேசுவியா பேச மாட்டியான்னு சொல்லி கேட்கும்போது எதுவா இருந்தாலும் நம்ம வந்து நாளைக்கு பேசிக்கலாம், இப்போ என்னால வந்து பேச முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த ஒரு பார்க்ல இருக்கிற லைட் எல்லாமே வந்து விட்டு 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 எரிய ஆரம்பிக்குது. விட்டு விட்டு எரியதை பார்த்த உடனே எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து ரொம்ப பயம் வர ஆரம்பிக்குது. இருக்கிற லைட் எல்லாமே வந்து பயங்கரமா வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. அப்படி வெடிச்சதுக்கு அப்புறம் இருட்டுக்குள்ள இருந்து ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ்ல ஒரு அழகான பொண்ணு வந்து வரா. அதை பார்த்துக்கிறது எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு வந்து ரொம்ப வந்து பயம் வர ஆரம்பிக்குது. அகைன் வந்து அந்த பொண்ணு வந்து சடனா வந்து மறைஞ்சு போறா. அதை பார்த்துக்கிறது பயத்துல ஓடணும்னு சொல்லி நினைக்கிறான். ஆனா எட்வர்ட் வந்து அந்த ஒரு இடத்த விட்டு நகரவே முடியல. எதுக்கு அப்படின்னா அந்த பொண்ணு வந்து அவங்களோட காலை வந்து டைட்டா வந்து புடிச்சு வச்சுக்கிட்டா. உடனே வந்து என்ன ஆகுது அப்படின்னா எட்வர்ட் வந்து பயங்கரம் வந்து கத்த ஆரம்பிக்கிறான். அட்லாஸ்ட் அந்த ஒரு பொண்ணு வந்து எட்வர்டோட காலை விட்டதுக்கு அப்புறம் அந்த எட்வர்ட் வந்து ஸ்பீடா ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஓடிட்டு இருக்கும்போது ரோட கிராஸ் பண்ணும்போது லாரியில் அடிபட்டு வந்து இறந்து போயிட்டான். அப்படி அடிபட்டு இறந்து போன எட்வர்டு கையில இருக்கிற நாலு விரல வந்து காணாம போயிருச்சு. அந்த ஒரு டிரைவர் வந்து இறங்கி நின்று எட்வர்டோட மூக்குல வந்து கை வச்சு பார்க்கும்போது எட்வர்டு உடம்புல வந்து மூச்சு இல்லவே இல்லை. அதே மாதிரி அந்த ஒரு பொண்ணு ஓரத்துல நின்னு, நீ என்கிட்ட பேசியிருந்தா கூட உனக்கு இந்த சாவு வந்திருக்காது, நீ என்கிட்ட பேசாம போனனால தான் உனக்கு இந்த சாவு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே அகைன் அதே இடத்துல போய் உட்கார்ந்திருக்கா. எட்வர்ட் மாதிரி வேற யாராச்சும் நம்மள வந்து பாக்குறதுக்கு வருவாங்களான்னு சொல்லி வெயிட் பண்றதுக்காக. இந்த ஒரு வீடியோ பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ டெய்லி காலையில் பதினோரு மணிக்கு நம்ம சேனல் வந்து புது புது வீடியோ வரும். அதை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நான் ஒரு வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். ஸோ டாடா பை, சி யூ நண்பா.